இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திருவாடானை ஊராட்சி ஒன்றிய மன்ற கூட்டம் திருவாடானை ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டத்திற்கு பெருந்தலைவர் முகமது முக்தர் தலைமையில் ஆணையாளர் கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆரோக்கியமேரி சாரல் முன்னிலையில் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குடிநீர் பிரச்னை உள்ளிட்ட பல்வேறு பிரச்னைகள் சரி செய்யப்படாமல் உள்ளது. அதை சரி செய்ய வேண்டுமென கவுன்சிலர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். மேலும் சிறு கம்பையூரில் வயல்காட்டு பகுதியில் செல்லும் மின் கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்கிறது. அதை சரி செய்ய பலமுறை கூட்டத்தில் கூறியும் இதுவரை சரி செய்யப்படவில்லை என்று கவலை தெரிவித்தனர். மின்வாரியத்துறை சார்பில் விரைவில் சரி செய்யப்படும் என தெரிவித்தனர். கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பலர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
பத்து நாளுக்கு ஒரு தடவை ரொம்ப தண்ணி இடையில இடையில தான் விடுறாங்க. நாங்கள் இருக்க ஊரே அந்த ஊர் தான், தண்ணியே வர்றதில்லை.
சொல்லு. எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தவுடனே அன்னைக்கு நைட்டு சொல்லிடுறேன், காலையில் சரி பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.